இயேசுவின் பிள்ளைகள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று உணர்ந்து பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாக இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆனாலும் அவர் வெளிப்படும்போது அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாம் அவரை காண்பதினால் அவருடைய சாயலாக இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் ஏமாற்றப்படாமல் இருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவனாக இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனென்றால் பிசாசானவன் ஆரம்பம் முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய செயல்களை அழிப்பதற்காக தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். ஏனென்றால் அவருடைய வித்து அவனுக்குள் நிலைத்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் யாரென்றும் பிசாசின் பிள்ளைகள் யாரென்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் இல்லை. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து அற்புதமாக உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் சாமுவேல் பவுல் ஐயர். இவருடைய பிறப்பு 15ஆம் தேதி ஜூன் மாதம் 1844ஆம் வருடம். இவருடைய இறப்பு 11ஆம் தேதி மார்ச் மாதம் 1900 வருடம். நாடு இந்தியா, தர்ஷனபூமி இந்தியா.
ராவ் சாஹிப், இது ஒரு கௌரவ பட்டம். பொது நல தொண்டை பாராட்டி அரசு வழங்கும் பட்டம். 1899ஆம் ஆண்டு சாமுவேல் பவுல் ஐயருக்கு இந்த பட்டம் வழங்கப்பட்டது. அப்படி அவர் என்ன செய்தார்? சிவகாசி அங்கு இனக்கலவரம் பிரச்சனைகள் தலைவிரித்தாடியது. தலைவர்கள் தலைகீழாய் நின்று பிரச்சனைகளை மேலோங்கச் செய்தனர். தலை நிமிரச் செய்தார் பவுலையர். கைகள் கோர்க்கப்பட்டன, சமரசமானது, சமாதானம் வந்தது. சாமுவேல் பவுலையர் ஜர்ஜன் ஐயரிடம் வேத சாஸ்திரங்களை கற்றவர். குரு அபிஷேகம் பெற்று உதகையில் 9 ஆண்டுகள் பணி செய்தார். மத வேறுபாடின்றி அனைவரையும் அழைத்து ஒன்றாக உட்கார வைத்து கிறிஸ்துவின் அன்பை எடுத்துரைத்தார். சந்தைகளிலும் சத்தியத்தை சாதாரண மொழி நடையில் கூறினார். சிறை கைதிகளை சந்தித்து அவர்களுக்கு நல்லொழுக்கங்களை கற்பித்தார். மாதம் ஒரு முறை கதாகாலட்சேபமும் நடத்தினார். சென்னையில் 4 வருடங்கள் பணி செய்த பின் சிவகாசி அருகேயுள்ள சாட்சியாபுரத்தில் தலைமை குருவாக பணியாற்றினார். நல்ல இசை கருவிகளுடன் கூடிய பாடகர் வரிசையை ஏற்படுத்தி சபையிலே பெரும் எழுப்புதலை உண்டு பண்ணினார். இப்பொழுது சபைகளில் கொண்டாடப்படும் தவசு உற்சவ பண்டிகையை முதன் முதலில் ஆரம்பித்தவர் இந்த சாமுவேல் பவுல் ஐயர். 1890ஆம் ஆண்டு நற்போதக பத்திரிகைக்கு ஆசிரியராகவும் பேராயரின் உதவி குருவாகவும் பணியாற்றியவர். 42 நூல்கள் எழுதிய பெருமைக்குரியவர் இவர். ஆத்துமநேசரின் அங்க மகத்துவம் என்ற அவரது நூல் ஆத்துமாவை அசையை செய்வதாகும். ஜான் பனியனின் மோட்ச பிரயாணம் என்ற நாவலை தமிழில் தந்த சிறப்புக்குரியவர் இவர். மார்ச் 11ஆம் தேதி 1900ஆம் ஆண்டு கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்பரே, இவ்வுலக வாழ்வில் உமது பொறுப்பை அறிந்து கொண்டீரா? மிஷனரிகளை அனுப்பாத சபை செத்த சபை, நற்செய்தி பணியில் உற்சாகமற்ற சபை உறைந்து போகும் என்று சொல்லி ஆஸ்வல்ட் சுமித் கூறுகின்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் கிறிஸ்துவின் அன்பை மக்களுக்கு எவ்விதமாக சொல்லுகின்றோம்? நம்முடைய இயேசு இந்த உலகுக்கு எல்லா மக்களுக்கும் அவசியம் என்பதை உணர்ந்திருக்கின்றோமா? இந்த சாமுவேல் பவுலையர் சமுதாய பிரச்சினைக்கும் ஒரு சமாதான தீர்வுக்கு காரணராக விளங்கியிருக்கின்றார். 42 நூல்களை எழுதியிருக்கின்றார்.
மகத்தான மொழிபெயர்ப்பு பணிகளையும் இவர் செய்திருக்கின்றார். ஆகவே இவரைப் போல நாமும் ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமைக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்கள் மீட்கப்படுவதற்காக, இன்று குறிப்பாக சபைகளிலே காணப்படுகிற சண்டைகள், பிரிவுகள் நீங்குவதற்கு நாம் தடைக்கற்களாக இல்லாமல் நாம் ஒரு பாலமாக அமைந்து சபைகளிலே ஒற்றுமையை நிலவச் செய்ய வேண்டும். இந்த பவுலையர் சமுதாயத்திலேயே ஒரு அமைதியை, சமாதானத்தை ஏற்படுத்தினவர். கிறிஸ்தவன் என்றால் சமாதானத்தை ஏற்படுத்துகிறவன் என்று சொல்லி பெயர். ஆம், நாம் ஆராதிக்கின்ற சபைகளிலே சமாதானத்தை அமைதி ஏற்படுத்த நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவா 13ஆம் அதிகாரம், ஏசாயா 17ஆம் அதிகாரம், 18ஆம் அதிகாரம், 2 தீமோத்தேயு 3, 4 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.